Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். சாரிப்பா, என்னால் நேற்று வந்து வீடியோ போட முடியல. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, எங்களோட சொந்த என்னோடய தத்து அம்மான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, என் தத்து அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டாங்க. அந்த சாமி கும்பிட்டுக்கு என்னை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் வந்து போய் பகலெல்லாம் பார்த்து பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா என் நாத்தனா வந்து ஊருக்கு போகிறனால வந்து சமைக்க சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு என்ன தெரியல, சமைச்சு கொடுத்துட்டு உட்காந்தா ரொம்ப எனக்கு முடியல, ரொம்ப டயர்டு. காலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வலி வந்துருச்சு. எனக்கு அடிக்கடி இந்த கால் வலி ரொம்ப பிரச்சனை வரும். அந்த கால் வலி மறுபடியும் வந்துருச்சு. மாதம் மாதம் ஒரு தடவை வந்துடும் இந்த கால் வலி. ரொம்ப வந்து என்னை வந்து ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மாத்திரைலாம் போட்டுட்டு மறுபடியும் வந்து சின்ன அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்து சொல்லிவிட்டு ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வந்து சொல்லிட்டு அப்புறம் அதை எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு நைட் ஆகிடுச்சு. 8 மணி 8 மணி ஆகிடுச்சு. அப்பயும் லைவ் போகலான்னு வந்தால் லைவில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இது பண்ணலை. பிள்ளைங்களாம் ஒரே சத்தமாக, அதனால் வந்து என்னால் சரியாக கண்டினியூ பண்ண முடியல. அதான் வந்து கட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு 9 மணி தான் வீட்டுக்கு வந்தோம். அதனால் வந்து என்னால் வீடியோ போடவே முடியல. ஸோ இன்றைக்கி நாளும் வந்து ஒரு சின்ன வீடியோ போடலான்னு தான் வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்களோட காலைல சாப்பாடு பார்க்க போகிறோம். என்னென்னலாம் சாப்பிட்றோம் சரிங்களா? வாங்க, ஸ்பெஷல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். என்ன சாப்பிட்றேன்னு சொல்லி பார்க்கலாம் சரிங்களா? நம்ம ஊரெல்லாம் வந்து அந்த வெறும் வயிற்றுல டீ குடிப்பாங்கள்ல, நானும் அந்த தமிழ்நாட்டில் உள்ள வெறும் வயிற்றுல வந்து டீ குடிச்சிருக்கேன். ஆனால் இங்கே வந்த பிறகு அந்த வெறும் வயிற்றுல எனக்கு தண்ணி குடிக்க, பச்சை தண்ணி குடிக்க எனக்கு அப்படி பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அதை பழக்கம் பண்ணிட்டாங்க. தண்ணி குடி, தண்ணி குடி, வெறும் வயிற்றுல வந்து தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ எனக்கு அந்த பல்லை விளக்குனாலே, பல்லை விளக்கிட்டு குளித்தாலே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு தோன்றது தண்ணி தான். இங்கே யார் தண்ணி குடித்தாலுமே வந்து இச்சு வச்சு தான் குடிப்பாங்க. எப்போதுமே சரி, யார் குடித்தாலுமே சரி, இப்படி குடிக்கவே மாட்டாங்க. குடிக்கக்கூடாதான், எச்சு வச்சு தான் குடிப்பாங்க. அது என்னமோ நமக்கு வர மாட்டாங்குது. இத்தனை வருஷம் ஆச்சு, இந்த பழக்கம் மட்டும் வரவே மாட்டாங்க. எதனாலன்னா அதே தட்டில் இருந்து நம்ம அவங்களும் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எச்சி வச்சு சாப்பிட்றதே கிடையாது. நம்ம ஊரில் யாருமே அப்படி சாப்பிட்றது கிடையாது இல்லையா? அதனால தான். என்னடா பழையத்தை காணும். பழைய இது குண்டானே காணும்.
தத்தம்மாட்ட போயிருந்தேன்னு சொன்னேன்ல, அங்கே வந்து பிரசாதம்லாம் கொடுத்து விட்டாங்க. ஸோ அதை பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்ட பிரசாதம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இது ஸ்வீட்டு, இது ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் இதுவும் ஸ்வீட்டு. இது வந்து பால் பொங்கல்னு சொல்லுவோம்ல, அந்த இது பிரசாதம் கொடுத்துட்டாங்க. கடவுளுக்கு வச்ச பிரசாதம் அப்படி தான் இருக்கும். ஸோ இப்படி கொடுத்துட்ருக்காங்க. இதில் ஒன்று, இதில் ஒன்று, ரெண்டு தான் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து சாப்பிட போகிறோம் வாங்க. பொரியும் தயிரும் சாப்பிட்றாங்க. பொரியும் தயிரும் கலந்து. அங்கே ஒருத்தி பாருங்க, சாப்பிட்றதுக்கான கத்திட்டு இருக்கா.
এই তো গাছ দিয়ে কাটিছে, এই তো গাছটা ই করবা কই। এখানে তোমার গাছ আছে, ঠিক আছে।
কানে নি, ওর ফটো নিয়ে হালবুল।
এটা বল, যত দুটো বল, বল।
কুন্ডো গাছটো কাটি দিল?
ওইটা, গরম দিয়ে।
কি গাছটো কাটি দিল রে?
ওই বইরে গাছটা।
স্কুল যাবো নি আয়?
ইনে নিল, বড্ড আলি তো, কাটে দিলা।
গাড়ি চলে আসিল রে।
9টা বাজি গেল না? আয়, মারো খাবার দিতে হবে। আয়, আয়, বুন যামো, দেখ দিয়া, দেখ।
এই, ইলা খানা আগে, ইলা মুন্ডি তুললে।
মুন্ডি রানি।
বুন যামো।
কই দে রে মারে বোন? தயிர், இது வந்து மீல் மேக்கரு, கடலைப்பருப்பு. இது வந்து உருளைக்கிழங்கு நேற்றுக்கான. யாரும் சமைக்கல, எல்லாமே பழையதான்.
থাম না তাই।
তারপর যান।
এখান।
দুধ ঢালছে।
শালা লাত খা, শালা দম নিকলাই লিবি শালা।
হ্যাঁ, দুধ দে, দুধ।
বারবার কতি যে এরকম অগ অগ ছেড়িয়া কোনা নুকাই নুকাই খাই লিব। কিছু দেখিলা বনিও।
ধর, তুই খাবো না, তুই ধর।
அவங்க புடிச்சிட்டு ஏந்திருக்கிறாங்க. அம்மா, தாரா விட்டாச்சா দেখলো? তরিয়ে রেখেছে।
কিছু নেই খিলাবন, তাই আর
புடிச்சிக்கிட்டு ஏந்திருக்கிறா பாருங்க. ஒத்த காய் விட்டுட்டு வேற நிக்குது. 6 மாச புள்ள.
আয়, আয়, আয়। নি যাবো, চল ফটাফট এদিকে ভাটিয়া যা।
புருவ, புருவ, புருவ. ஏய்!
মুখ উঠাবো নি, কে?
2 টাকা মইছে।
হ্যাঁ? তুই তো আমাকে 50 টাকা কি 70 টাকা করে নিয়ে যেতে পারিস? 70 টাকা করে টাকা দেবো। তুই তো নিয়ে যেতে পারিস, যেখানে যা টুঙ্গি দিকে যাবি, যে ঠিক আছে। লিছি, তুই হার কাছে লেলে 5000 যে আসবার কাছে দিয়েছি।
எங்கள் ஊருக்கு அந்த மூட்டை துணி வைப்பாங்கல்ல, அவங்க வந்திருக்காங்க பாருங்க. কেতে টাকা দা নাইটিলা?
হ্যাঁ?
நைட் কেতে টাকা? 150 টাকা। 150 ரூபா நைட்டி எல்லாம் பாருங்க. ஆ?
এগুলো 350।
কোড নাইটিলা?
হ্যাঁ, ওটা 350।
দেখা, ওটা নাইটিলা, 350 নাইটিলা। 350 ரூபா நைட்டியும் இருக்கான், 150 ரூபா நைட்டியும் இருக்குனாரு. இப்போ 350 ரூபா நைட்டி காமிக்கிறார். நான் எடுக்க போகிறேன்னு நினச்சிட்டு பாவம் மனுஷன் காமிக்கிறாரு. அவர் தெரியல. ஒரு 350.
কাপড়টা লেড়ে দেখো, কাপড়টা লেড়ে দেখো। আর 150 ওয়ালা লেড়ে দেখো, 150 ওয়ালা লেড়ে দেখো। এই যে 150 ওয়ালা।
ওটা 150 ওয়ালা, ওটা কালোলা?
হ্যাঁ, এটা 350।
350।
আর এটা আছে, এই যে ফিতা বাঁধা আছে।
இதெல்லாமே 150 ரூபா பாருங்க நைட்டி எல்லாம். யாருக்கும் வேணா சொல்லுங்க, வாங்கி அனுப்பிவிட்றேன். இங்க இது ரெட்டு நல்லா இருக்குல்ல, எல்லோவும் நல்லா இருக்கு. இதெல்லாம் 150 ரூபா நைட்டி. 350 ஓடோ?
না, না, 150।
দেখা না। হ্যাঁ, এটা উন্নিখান?
অন্যখান তো ওখানে।
இதெல்லாம் சாலுங்க. இது சாலு, இது டோர், இது டோரில் வைப்போம்ல அந்த இது. அதுக்கப்புறம் கொசு வலை இந்த மாதிரி தான். இது வந்து 120 தான். இது வந்து சாலுங்க. இது வீட்டில் நைட்டி போட்டுட்டு போடக்கூட சால். நோட் பண்ணுறாங்க பாருங்க என்ன. 150 ரூபான்னு சொல்கிறாங்கல்ல, 100 ரூபாய்க்கு கேட்டோம்னா கொடுத்துருவாங்க. அடிச்சு பிடிச்சி கேட்டோம்னா கொடுத்துருவாங்க.
এখানে লিছু, কেখান লিছু?
হ্যাঁ, কয়খান লিছু?
মুই নি পাম কবা, কারো কথা।
দোকান লিছু।
ঘুরাই দিলে, তা কইস। মুখ সকাল বসেছি।
என்ன வேலை பார்த்துட்ருக்கேன்னா, நாளைக்கு வந்து என் நாத்தனார் வீட்டுக்கு போக போகிறேன். நானும் என் ஒப்படியார் ரெண்டு பேரும் போகலான்னு இருக்கோம். ஸோ என்ன பண்ணுறான்னு தெரியல, அப்புறம் பார்ப்போம். நான் போகிறனால என்ன பண்ணுறேன்னா, எல்லாருமே ஸ்வீட் வாங்கிட்டு போவாங்கள்ல. ஸோ நான் ஸ்வீட் வாங்கிட்டு போகிறதில்ல. ஸோ நம்ம ஊர் பணியாரம் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு பிளானு. ஏன்னா அவங்க ஸ்வீட்டு கூட அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நம்ம பணியாரம் சொல்லவே வேணாம். சின்ன சின்ன பிள்ளைங்கலேருந்து வயசான ஆத்தாலாங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே எங்கள் அத்தை அங்கே இருக்காங்க, தேவாவோட அத்தையும் அங்கே தான் இருக்காங்க, என்னோட அத்தையும் அங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் வந்து இந்த பணியாரம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ அரிசின்னு.
ஸோ இவ்வளோ அரிசியும் ஊற வைக்க போகிறேன் இன்றைக்கி. இப்போக்கி ஊற வச்சு ஈவினிங் போல் நைட்டு 10 மணி போல், கிட்டத்தட்ட 10 மணிக்கு வரையும் அரைச்சிட்டு, 10 மணிக்கு மேலே தான் அரைப்பேன். அரைச்சிட்டு மறுபடியும் நாளைக்கு காலைல ஊற்றி எடுத்துகிட்டு போக போகிறேன். பார்ப்போம் சரிங்களா எப்படி இருக்குன்னு. ஏன்னா வந்து நம்ம ஸ்வீட் வாங்கிட்டு போகிறது வேஸ்ட்டு, எல்லாருமே அதானே வாங்கிட்டு போகிறாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போவோமே, அவங்களுக்கு பிடிச்சதா செஞ்சுட்டு போவோமேன்னு தான். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வந்து அவள் எதிர்பார்ப்பா, அண்ணி எனக்கு பணியாரம் செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பா. இந்த தடவை வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சும் கொடுக்கல பிள்ளைக்கு. மீன் குழம்பு மட்டும்தான் வச்சேன், மற்ற எதுவுமே செஞ்சு கொடுக்கல. ஓகே, நம்ம வந்து இதை செஞ்சு எடுத்துகிட்டு போவோம் சரிங்களா. நான் அவள்கிட்ட சொன்னேன், நீ போ, நான் வேணா வந்து பணியாரம் செஞ்சு எடுத்து வரேன். அவளுக்கு அவ்வளோ ஹாப்பி. நிஜமா நீ வருவீங்களா வருவீங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே போனான். ஸோ செஞ்சு எடுத்துகிட்டு போவோம் சரிங்களா. அரிசி வந்து மாமியார்கிட்ட வாங்கினேன். ரொம்ப பழசாக போயிடுச்சு. இது வந்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சோம்னா ஊறிடும். அதுக்காக தான்.
লাগতি লাগি।
உண்டோ டால் காம்.
বেসন না।
ஸோ இன்றைக்கி இப்போ என்ன சமையல் செஞ்சிருந்தேன்னா, மத்தியானத்துக்கு வந்து காலையில் வந்து பழைய சாப்பிட்டோமா. ஸோ மதியானத்துக்கு சமைக்கிறோன்னு 12:30 மணிக்கெல்லாம் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என் மாமியாருக்கும் சேர்த்து சமைக்கிறனால வெங்காயம் இல்லாமல் பூண்டு இல்லாமல் தான் இன்றைக்கி எல்லாமே சமையலுமே செஞ்சேன். கீரையும் தக்காளி பழம், துவரம் பருப்பு, பாசி பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு கீரை சாம்பார். அது கூட வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை போட்டு வடை, சரி, கடலப்பருப்புலாம் போட்டு முருங்கைக்கீரை வடை. அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருந்தேன், உருளைக்கிழங்கும் மீன் மக்கரும் போட்டு வறுவல் சரிங்களா. நாங்கள் அந்த பாப்பா வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றனால வந்து என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. அவள் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருப்பா, அது வீடியோவில் பதிவாயிடும். அதுக்கப்புறம் ஏதாச்சும் பிரச்சனை வரும் தான் நான் வந்து அதிகமாக எடுக்கலை. ஸோ இதுதான் அன்றைக்கான வீடியோ. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாமே இப்போ வந்து முக்கியமான இடத்துக்கு போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் சொன்னேன்ல, கோயில் எங்கள் தத்தம்மா வீட்டில் வந்து சாமி கும்பிட்றாங்க, எங்களை கூப்பிட்டாங்கன்னு சொன்னால. ஸோ நான் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு போயிருந்தேன். அது என்னோட முறை, இங்கேருந்து என்னை வாங்கிட்டு போகிறது அவங்களோட முறை, என்னோட முறை. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து விருந்து மாதிரி வைப்பாங்க எல்லாத்துக்கும். ஸோ அதுக்காண்டி வந்து என்னை கூப்பிட வந்திருக்காங்க. அதுக்காண்டி வந்து என்னை கூப்பிட வந்திருக்காங்க. அதாவது நான்வெஜ் சமைச்சிருக்காங்களா, என்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க. மீன் வாங்கியிருக்காங்களா எனக்காக, மற்றவங்களுக்குலாம் மட்டன், எனக்காக மீன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், நீங்கள் போங்க, நான் வரேன், லேட்டாக வரேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போ வந்து நம்ம போகணும் சரிங்களா. கொஞ்சம் இருட்டாகட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பார்ப்போம் சரிங்களா. ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். முடிஞ்சால் நாளைக்கான அந்த வீடியோ நான் காமிக்கிறேன். இந்த ஊரில் வந்து கரண்ட் இருக்கும், ஆனால் வோல்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், சரியாக தெரியாது. நைட் ஆனாலும் எதுவுமே தெரியாது, அவ்வளோவா வந்து வெளிச்சம் இருக்காது. அதனால் மொபைலில் வீடியோ எடுக்கிறதுங்கிறது நடக்காத காரியம். ஸோ அதனால் வந்து என்னால் நிறைய விஷயம் வந்து பதிவிட முடியலை சரிங்களா, அப்லோட் பண்ண முடியலை. ஸோ சாரி, நான் முடிஞ்சால் வீடியோ எடுத்தேன்னா உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன் சரிங்களா. ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. யாருக்கும் கமெண்ட் பண்ணாமல் இருந்தேன்னா சாரி, நான் எல்லாத்துக்குமே வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன். கமெண்ட்ஸ்க்கெல்லாம் முடிஞ்ச அளவு ரிப்ளை பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணலைன்னா சாரி, நான் பார்த்தா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன் சரிங்களா. So thank you, thank you for வாட்சிங்.